தமிழக கைத்தறித்துறை அமைச்சர் திரு OS Manian அவர்கள் தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
அதான் தாமதம்னு சொல்லிட்டீங்கல்ல.
தாமதத்துக்கான காரணம்
சார், மேடம் இருக்க வரைக்கும் இது போன்று எந்த விதமான விமர்சனங்களும் திரைத்துறை சார்பில் இருந்து அரசுக்கு வந்து முன்வைக்கப்படலை. மேடம் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய அரசு வந்து ஒரு பெரும்பான்மை இல்லாம இருக்கக்கூடிய ஒரு அரசாக வந்து கருதி தான் இது போன்ற விமர்சனங்களை முன்வைக்கிறாங்களா?
பெரும்பான்மை இல்லாத அரசுனா கவுந்திருக்குமே.
மக்களுடைய செல்வாக்கு இல்லாததன் காரணமாக தான் இது போன்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறதா?
தேர்தலுக்கு பிறகுதானே நீங்கள் அதை சொல்ல முடியும். எந்த ஒரு தேர்தல் நடந்து அதில் வந்து வெற்றி தோல்வியை பார்த்து தானே நீங்கள் சொல்ல முடியும்.
இல்ல, இப்ப AIADMK சரி
மக்களுடைய ஆதரவு இல்லாத அரசு, மக்களுடைய ஆதரவு இல்லாத அரசு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
சார், AIADMK வில் வந்து குழப்பங்கள் நிலவுறதுனால.
இல்ல சார், AIADMK வில் தலைவர்கள் யாரும் பெரிய, அதாவது Jayalalithaa வின் மறைவிற்கு பிறகு தலைமை இல்லாத காரணத்தினால்தான் அப்படி பேசுறாங்கன்னு எடுத்துக்க முடியுமா?
அதாவது எங்களுடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைந்ததற்கு பின்னால் இந்த ஆட்சி தொடருமா, நிலைக்குமா? அப்படியே நிலைத்தாலும் தொடர்ந்தாலும் சட்டமன்றத்தில் இவர்கள் சமாளிப்பார்களா என்றெல்லாம் நீங்களும் எதிர்பார்த்திருப்பீர்கள், எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் என்ன நடந்திருக்கிறது, எப்படிப்பட்ட நிகழ்வுகள் வெற்றிகரமாக வந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள்.
இப்போ சமீபமாக பொதுக்கூட்டங்களில் பேசும்போது OPS அவர்கள் வந்து தொடர்ந்து அரசை பற்றியும் முதலமைச்சர் பற்றியும் சில கருத்துக்களை வந்து குற்றச்சாட்டாகவே முன் வச்சுட்டு வராரு. இப்போது இரு அணிகள் இணைப்புக்கான சாத்தியம் இல்லாததற்கான வெளிப்பாடாக இதை எடுத்துக்கலாமா?
அதாவது ஒரு கட்சி இன்னொரு கட்சியினுடைய தலைவர் அவர் வந்து கருத்து அரசியல் நடத்தணும், அரசியல் செய்யணும்னு நினச்சா எதிர்த்து தான் பதில் சொல்ல முடியும், பேசி தான் ஆகணும். இது கட்டாயம். அப்புறம் வரவேற்ற பேசுவாங்க, எதிர்த்து தான் பேசுவாங்க, இதுதான் இயற்கை.
பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளரை விலக்குவதாக எடுக்கப்பட்ட முடிவில் இப்பயும் அமைச்சர்கள் உறுதியாக இருக்காங்களா? அதே நிலைப்பாட்டில் இருக்காங்களா?
அதாவது எலெக்ஷன் கமிஷனில் வழக்கு இருக்குது. எலெக்ஷன் கமிஷனில் என்ன தீர்ப்பு வருதோ அந்த அடிப்படையில் தான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியும். அது வரைக்கும் பொறுத்து இருக்கணும்.
Okay okay.
திரு OS Manian அவர்கள், தமிழக கைத்தறித்துறை அமைச்சர் திரு OS Manian அவர்கள் தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த நேரடி காட்சியை நாம் பார்த்தோம்.
இந்த ஒரு படத்தை மட்டும் காட்டாமல் விட்டாங்க பாருங்க.